ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சமையல் பார்த்தலாம். எங்கள் வீட்டில் பார்க்கலாமா? வாங்க. ஒயிட் ரைஸு, ஓகேங்களா? ஒயிட் ரைஸு இப்போது ஒயிட் ரைஸு, ரசம், லஞ்சுக்கு சாப்பாடு, ஓகேங்களா? ரசம், சைடிஷு கனவா மீன். நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மீன் சாப்பிட்ருக்கீங்களா? இதுக்கு பேர் கனவா மீன். இந்த மீன் யாராவது சாப்பிட்ருக்கீங்களா? சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் கனவா மீன். யாராவது சாப்பிட்ருக்கீங்களா சொல்லுங்கள். அப்புறம் எக்கு, ஓகேங்களா? பாயில் பண்ண எக்கு சூப்பரில் எக். இதுதான் இன்றைக்கி எங்களுடைய சமையல். ஒயிட் ரைஸு, ரசம், கனவா மீன் வறுவல் அண்டு எக். பிடிச்சிருக்கா? வாங்க சாப்பிட்லாம். நான் காலையில் லைவ் போடும்போது இந்த கனவா மீன் எப்படி கழுவுறது சொல்லி போட்டேன். இந்த மீன் கழுவிட்டே போட்டேன். இப்போ சமையல் பண்ணிட்டேன், சாப்பிட்லாம் வாங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதோடைய செய்முறை நான் சொல்லலை உங்கள்கிட்ட. பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். ரவுண்ட் ரவுண்டாக ரிங் ரிங்காக கட் பண்ணி வறுத்துருக்கேன், ஓகேங்களா? ரிங் ரிங்காக கட் பண்ணி போட்டு வறுத்த கனவா மீன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருக்கா பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோ என்னன்னு சொல்லுங்கள், அதே உங்களுக்காக பண்ணிடுவோம். Okay, thank you, thank you for வாட்சிங்.